அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் ரோஜா குலுக்கந்து செய்ய போகிறேன். நான் ஒரு பவுல் ரோஜா பூவை எடுத்து நல்லா காய வச்சுருக்கேன். இது எனக்கு 1.5 கிலோ பூவு. இந்த பூவை நல்ல தண்ணியில் 3 வாட்டி கழுவிக்கிட்டு காட்டன் துணியில் நான் விரித்து ஃபேனில் காய வச்சேன். எனக்கு 10 நாள் நல்லா காஞ்சிட்டு இதை நான் குலுக்கந்து செய்ய போகிறேன். நல்லா கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன், சுத்தமான பாட்டிலு. இந்த தேன் சுத்தமான தேன், ஒரிஜினல் தேன். இந்த தேன் ரொம்ப நல்லது. தயவு செய்து ஒரிஜினல் தேனில் போட்டால் உங்களுக்கு 2 வருஷம்னாலும் வெளியே அப்படியே வைக்கலாம். எறும்போ எதுவுமே இதுக்கு வராது. இப்போ நம்ம செய்யும். நம்ம இந்த பாட்டிலில் இந்த பூவை போடும். பாட்டிலில் பூவை எடுத்திருக்கேன். தேனை ஊற்றுதேன். நம்ம இந்த பூவை போட்டு தேனை ஊற்றி இந்த சட்டாப்பை இதில் வச்சு நம்ம இப்படி நல்லா கிண்டி கொடுக்கணும். தேன் ஊற்றி கிண்டினோடனே பூ கீழே பாதியில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம பூ போடலாம்.
ஸ்டார்ட்.
இன்னும் தேன் நம்ம ஊற்றும். நல்லா குத்தி குத்தி அமுக்கி விடணும். அப்போந்தான் அந்த பூவு அந்த தேனில் அமுங்கி நமக்கு இது ஊறும். இதை வச்சு 3 நாள் இதை திறக்காமல் வச்சுக்கிட்டு 4வது நாள் எடுத்து நம்ம இந்த சட்டாப்பு கணையில் நம்ம இதே மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துடணும். அப்படி ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஒருக்க இப்படி கிண்டி கிண்டி கொடுத்தா நமக்கு அந்த தேனில் ஊற ஊற அவ்வளவு அருமையாக இருக்கும். பாருங்க, நான் அந்த 2 பாட்டில் தேனையும் நான் ஊற்றிட்டேன். ஊற்றி இதை அப்படியே நம்ம ஒரு 4 நாளைக்கு எடுக்காமல் அப்படியே ஊற வச்சிடணும். ஒரு 4 நாள் கழித்து திரும்ப இந்த கணையை வச்சு நம்ம கிண்டி கொடுக்கணும். இப்படி நமக்கு எவ்வளோ தூரம் நம்ம வைக்கிதமோ அவ்வளோ தூரம் இந்த குல்கந்த் அவ்வளவு அருமையாக இருக்கும். இது அல்சர் உள்ளவங்களுக்கு இது சாப்பிடலாம், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நெஞ்சு எரிச்சல் உள்ளவங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சி.
மாதவிடாய் உள்ளவங்க பெண்களுக்கு இது அவ்வளவு அருமையான பொருட்கள். இது வந்து நம்ம வீட்டிலேயே ரோஜா பூ வாங்கி நம்ம இதை காய வச்சு தண்ணி அலசி காய வச்சு வீட்டிலையே ஒரிஜினல் தேனில் நம்ம போட்டுட்டா அவ்வளவு அருமையாக இருக்கும். அது பிறகு நமக்கு குழந்தைகளுக்கு பாலில் கலக்கி கொடுக்கலாம். எல்லாத்துலேயுமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பெண்களும் இதை சாப்பிடலாம், ஆண்களும் சாப்பிடலாம். பெண்கள் தான் சாப்பிடணும் இல்லை, ஆண்களும் இதை சாப்பிடலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு கல்யாண வீடு ஃபங்க்ஷன், வீட்டில் தான் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா நமக்கு கொஞ்சம் வெத்தலையில் இந்த இதை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டா அது ஒரு நல்லா இருக்கும். அது பிறகு பாலில் வந்து இந்த இதை போட்டு ரோஸ் மில்க் மாதிரி பண்ணிடலாம். இந்த ஒரிஜினல் பூவில் நம்ம ஒரிஜினல் தேனில் இது பண்ணுனா அவ்வளவு சூப்பர். கடையில் வாங்குதே வந்து சர்க்கரை பாலில் சர்க்கரையில் இதில் தான் போடுவாங்க. நம்ம ஒரிஜினல் தேன் வாங்கி இப்படி போட்டால் வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை நீங்கள் இதே மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.